இந்த ஓக்கர் மட்டும் உன்னைய விட்டுட்டு போனான்னா நேரா தொழிலுக்கு தான் போவ. அவன் ஏன் உன்னை விடாம புடிச்சுக்கிட்டு இருக்கான்னு தான் எனக்கு தெரியல. ஆஹ் உன் ஆதாரத்தை இன்னும் நான் மட்டும் இறக்குனேன். உன் ஆதாரத்தை இன்னும் நான் இறக்கவில்லை. நான் இறக்குனேன்னு வச்சுக்கோ, மன உளைச்சல் தாங்காம நீயே நாண்டுக்குவ, அந்த அளவுக்கு இறக்கி விட்டுருவேன். சரியா? ஆதாரத்தை எனக்கு இறக்க தெரியும். ஆனா இவ்வளவு நாள் உனக்கு பாவம் பரிதாபம் பார்த்து ஓ எல்லாரும் கேட்டாங்க என்கிட்ட, சுகன்யாமா இந்த கேஸ்ல அந்த அந்த வழக்குல அந்த அந்த குழந்தையோட வழக்குல உன்னுடைய ஆதாரம் தான் மிக வலுவா இருக்கு. நல்லா தெரிஞ்சுக்கோ. நீ சொன்னது திருப்பூர் ஆஹ் திருப்பூர்ல மெடிக்கல்ஸ்ல இருந்து மாத்திரை வாங்கி நான் போட்டேன், அது அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி நீ ப்ரமோட் பண்ணதும், பதினெட்டு வருஷம் வரைக்கும் நீ ச சரக்கு அடிச்ச அப்படின்னு நீ சொன்னது, நீ வந்து மூணு தடவை கரெக்டா சொல்லியிருக்க.
ம்.
அந்த வீடியோஸ கரெக்டா அந்த அம்மா கட் பண்ணி வச்சிருக்காங்க. த்ரீ டைம்ஸ் இவ சொல்லியிருக்கா. இவ வந்து அந்த தூக்க மாத்திரைய வந்து டூ த்ரீ டைம்ஸ் வந்து இவ வந்து ப்ரமோட் பண்ணியிருக்கா.
ம். ம்.
அப்ப அத்தனை தடவை நீ வந்து உன்னுடைய ஆதாரம் தான் கருப்பி, நல்லா கேட்டுக்க, உன்னுடைய ஆதாரம் தான் இருக்கிறதுல மிக வலுவா இருக்கு.
ம்.
அது மட்டும் அது மட்டும் இல்லாம உன்னுடைய ஆதாரம், அந்த காட்டு ரச ஆதாரம், இந்த புரோக்கரோட ஆதாரம். ஆனா இந்த இவளது கூட இல்ல, ஓடுகாலி இது கூட அவ்வளவு ஸ்ட்ராங்கா இல்ல. ஆனா இவளது இவன் புரோக்கர் ஒரு தடவை லைவ்ல உட்காந்துக்கிட்டு அந்த பொண்ணோட போட்டோவை நாங்க மட்டும் போட மாட்டோமா, ஏன் அந்த பொண்ணோட போட்டோவை போடு அப்படின்னு கேட்டான். அதெல்லாத்தையும் அழகா அவங்க கட் பண்ணி கொண்டு போய் கொடுத்துருக்காங்க.
ம்.
என் பொண்ணோட போட்டோவை வெளியிட சொல்லி என்னை வற்புறுத்துறாங்க அப்படின்னு சொல்லி, என்னை மிரட்டுறாங்க, என் பொண்ணோட போட்டோவை போட்டுருவேன் போட்டுருவேன்னு மிரட்டுறாங்கன்னு சொல்லி கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. ஒரு மைனர் குழந்தைய பத்தி நாங்க நீ எவ்வளவு தைரியம் இருந்ததுன்னா உக்காந்துக்கிட்டு இந்த புரோக்கருக்காக நேத்து உக்காந்துக்கிட்டு என்கிட்ட போ ஒரு ரெண்டு மாசம் கூட ஆகலை சொல்லி. சரியா?
ம்.
இன்னொரு அதிர்ச்சி தகவல் நான் சொல்றேன். இவ்வளவு ஆதாரமும் எங்க இருந்து யார் மூலியமா வந்தது அப்படின்னு இந்த ஏய் கருப்பி, நீ ஆதாரம் கொடுத்த அந்த விதத்துல ஓகே. ஆனா ஆதாரம் கொடுத்துட்டா உன்னை மட்டும் விட்டுருவோமா? ஆ எனக்கு உங்ககிட்ட இருந்த ஆதாரம் மட்டும்தான் தேவைப்பட்டுச்சு. சரியா? நீ அப்ரூவரா மாறு, மாறாம போ, எனக்கு என்ன? ஆ அப்படியே உன்னைய மட்டும் விட்டுருவோமா நாங்க?
கேட்குறேன் நான். நீ என்னைக்கா இருந்தாலும் பாம்புக்கு பால் வாக்குற மாதிரி தான் எனக்கு நல்லாவே தெரியும். என்ன இருந்தாலும் உன் விஷயத்துல நான் என்னைக்குமே ஒரே நிலைப்பாட்டில் தான் இருக்கேன், சரியா? ஒன்று, உங்ககிட்ட இருந்து வாங்கின அத்தனை ஆதாரமும் எனக்கு போதும். நீ அப்ரூவராக மாறணும்னு அவசியமே கிடையாது, சரியா? உன்னோட ஸ்டேட்மெண்ட் அவசியமே கிடையாது. நீ நான் அப்படி சொல்லிட்டு தப்பிச்சுக்குவேன், புரோக்கரை மட்டும் கை காட்டிட்டு தப்பிச்சுக்குவேன் அப்படின்னு நீ எனக்கிட்ட பேசுனது ஃபுல் ரெக்கார்டு. இன்னைக்கு ஏ நீ எனக்கு சவால் விட்றி, நீ என்கிட்ட பேசுனதை இன்னைக்கு நான் போடுறேன். நாளைக்கு காலையில் எந்திரிக்கிறதுக்குள்ளார நான் அந்த ஆதாரத்தை நான் போடுறேன், சரியா? அதை அழகாக நான் போட்டேன்னு வச்சுக்கோ, உன்னைய வந்து புரோக்கரோட மவங்காரன் வந்து உன்னைய அப்புறம் அவன் அவன் அடியில் அவன் பாட்டில் சொல்லிட்டு போயிடுவான், சரியா? அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு நீ பேசி வச்சிருக்க, நீ அந்த அளவுக்கு நீ பண்ணிட்டு போயிருக்க. ஏய் புரோக்கர், உனக்கு தான் சொல்றேன், நல்லா கேட்டுக்க. ஓப்பனா சொல்லிடலாமா சுகன்யா? புரோக்கர் உனக்கு தான் சொல்லிடலாமா சுகன்யா?
எதை பத்திங்கம்மா?
அந்த இரு, மியூட் பண்ணிக்கிறேன்.